கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எழுப்புதல் ஜெப நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வேளையிலேயும் இந்த தொலைக்காட்சி முன்பதாக அமர்ந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறோம். நாம் ஜெபித்து இந்த நிகழ்ச்சியை துவங்குவோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் உம்முடைய பிரசன்னத்திலே உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறோம். தேவரீர் இந்த எழுப்புதல் ஜெப நேர நிகழ்ச்சியை ஆசீர்வதியும், உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். ஆவியானுடைய பிரசன்னம் எங்களை ஆட்கொண்டு நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் நம்முடைய தியானத்துக்கு தெரிந்து கொண்ட நபர் ஈசாக்கு. நம்முடைய வேதத்திலே பார்க்கும்போது முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, இந்த முற்பிதாக்களை நாம் எடுத்துக்கொண்டோமானால் எந்த காரிய திருமண வீடாகினும் திருமணம் சம்பந்தமான நிகழ்ச்சிகளிலே ஈசாக்கையும் ரெபெக்காளையும் தவிர்க்கவே முடியாது. ஆபிரகாம் விசுவாசத்திற்கு தகப்பனாக, விசுவாசிகளுக்கு தகப்பனாக இருக்கிறார். இஸ்ரவேலருடைய வரலாறை படிக்கும்போது யாக்கோபை தவிர்க்க முடியாது. அதுபோல திருமண உறவு, குடும்ப வாழ்வை பார்க்கும்போது நாம் ஈசாக்கை தவிர்க்கவே முடியாது. காரணம் என்ன? ஈசாக்கினுடைய குடும்ப வாழ்விலே காணப்பட்ட ஒரு பரிசுத்தமான ஜீவியம். ஆபிரகாமை பார்த்தால் ஆபிரகாம், சாராள், கேத்தூராள், இப்படி பல காரியங்களை பார்க்கிறோம். யாக்கோபை பார்த்தால் லேயாள், ராகேல், சில்பாள், பில்காள், இப்படி பார்க்கிறோம். ஆனால் ஈசாக்கை மாத்திரம், ரெபெக்காளை மாத்திரம் அவன் விவாகம் பண்ணினவனாக, அவனுடைய குடும்ப வாழ்வு பரிசுத்தமானதாக காணப்பட்டதாக நம் வேதத்தில் பார்க்கிறோம். காரணம், வேதத்திலே ஒரு வேத வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் 63ஆம் வசனத்திலே, ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து என்று வாசிக்கிறோம். ஈசாக்கு ஒரு தியானம் பண்ணுகிற மனிதனாக காணப்படுகிறான். ஆண்டவர் சமூகத்திலே உங்களுக்கும் எனக்கும் இந்த நாட்கள்ல ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிற இந்த மகிமையான வேத புத்தகத்துக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். ஈசாக்குக்கு இவ்விதமான வேதம் அவன் கையிலே எழுதி கொடுக்கப்படவில்லை. ஆபிரகாம் ஆண்டவரோடு கூட சம்பாஷணை பண்ணின மனிதன். ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்ட ஒரு மனிதன், தேவனுக்கு சிநேகிதன் என்று எண்ணப்பட்ட மனிதன். அந்த ஆபிரகாம் தன்னுடைய குமாரனாகிய ஈசாக்குக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளை ஈசாக்குக்கு சொல்லியிருப்பான். ஈசாக்கு அந்த வார்த்தைகளை அப்படியே மனதிலே வைத்துக்கொண்டு அவன் சாயங்கால வேளையிலே தியானம் பண்ணுகிற, கர்த்தருடைய வசனத்தை குறித்தே சிந்திக்கிற தியானிக்கிற அனுபவம் உடையவனாயிருக்கிறான். ஈசாக்குடைய வாழ்விலேயும் கர்த்தரிடத்திலிருந்து ஒரு வார்த்தையை பெற்றுக்கொண்டு அந்த வார்த்தையையே மறுபடியும் மறுபடியும் சிந்திக்கிற தியானிக்கிற பழக்கமுடையவனாயிருந்தான். அதன் நிமித்தமாக ஈசாக்குடைய வாழ்விலே, அவனுடைய குடும்ப வாழ்விலே மிகுந்த ஒரு பரிசுத்தம் காணப்பட்டதை பார்க்கிறோம். ஆண்டவர் சமூகத்திலே இந்த தொலைக்காட்சி முன்பதாக அமர்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, குடும்ப வாழ்விலே பரிசுத்தம் காணப்பட வேண்டுமானால், குடும்பத்திலே தேவ ஆசீர்வாதம் வர வேண்டுமானால், குடும்பத்திலே நன்மை வர வேண்டுமானால், முதலாவது குடும்ப தலைவர் ஆண்டவருடைய வேதத்தை வாசிக்கிறவராக தியானிக்கிறவராக நாம் வாழ வேண்டும். இங்கே ஈசாக்கு அவனுடைய வாலிப வயதிலேயே ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கிற ஒரு மனிதனாக இருந்தான். அதனாலதான் அவனுக்கு 40 வயதிலே திருமணமாகிறது. 40 வயது வரையிலேயும் அவனை குறித்து எந்த ஒரு தேவையற்ற காரியங்களோ இடர்களோ அவனுடைய பரிசுத்த குறைவான காரியங்களோ எதையும் நாம் வேதத்திலே பார்க்க முடியாது. காரணம், அவன் வாலிப வயதிலேயே வேதத்தை தியானிக்கிற ஒரு மனிதனாக இருந்தான். நாம இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு அநேக வாலிபர்கள் தங்கள் வாலிப நாட்களிலே 40 வயது வரைக்கெல்லாம் யாரும் இருப்பதில்லை. இன்றைக்கு 15 வயதிலே 16 வயதிலே அவருடைய வாழ்க்கையிலே இந்த மாதிரி பல இச்சையான காரியங்களுக்கு தங்களை விற்று போடுகிற காரியங்கள், இடறுகிற காரியங்கள். இன்னும் கூட நம்ம வேதத்திலே பார்ப்போமானால் ஆதியாகமம் 24:67 சொல்லுகிறது, அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான். இந்த நாட்கள்ல இந்த மாதிரி அனுபவம் எல்லாம் ரொம்ப குறைவாக இருக்கிறது. திருமணத்திற்கு முன்பே முதலாவது நேசம்தான் வருகிறது.
நேசம் வந்து விடுகிறது, காதல் வந்து விடுகிறது. அதன் பின்புதான் அவளை திருமண காரியம் கூடி வர போகும்போது இதை ஏற்றுக்கொள்வோமா, அல்லது இதை விட இன்னும் அதிகமான டௌரி கிடைக்குமா, பணம் கிடைக்குமா, நகை கிடைக்குமா, இப்படி சுயநல காரியங்களை கொண்டு திருமண காரியங்கள் கைகூடுகிறதை பார்க்கிறோம். ஆனா இங்கே ஈசாக்கு ரெபெக்காளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் சமூகத்திலே தேவ பிள்ளைகளாயிருக்கிற நாம் இந்த விதமான குடும்ப வாழ்விலே ஒரு பரிசுத்தமான ஒரு அனுபவம் வர வேண்டுமானால் தியானிக்கிற ஒரு அனுபவம் தான் அவன் தன்னுடைய மனைவியை நேசிக்கிற ஒரு மனிதனாக காணப்படுகிறான். ஆண்டவருடைய வேதத்திலே நாம் பார்க்கிறோம், இவர்களுடைய திருமணம் முடிந்து 20 வருடங்களாக இவருடைய வாழ்விலே குழந்தை பாக்கியம் இல்லை. 40 வயதுல திருமணமாகிறது, 60 வயது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை. 20 ஆண்டுகள் குழந்தை இல்லாம அவங்க வாழ்கிறாங்க. ஆனா அந்த போதிலும் கூட, அந்த நிலையிலும் கூட அவருடைய அன்பிலே எந்த குறைபாடும் இல்லை, எந்த தடுமாற்றமும் இல்லை. அவன் தன் மனைவியை அதிகமாய் நேசித்து கொண்டே இருக்கிறான். அல்லேலூயா. இன்றைக்கும் கூட குடும்ப வாழ்விலே திருமணம் ஆன புதிதிலே இருக்கிற அந்த நேசம், அந்த அன்பு மனைவி கணவன் மனைவிக்குள்ளே குறைந்து போகிறது. காரணம் என்ன? நாம் தேவனுடைய திட்டத்தை, தேவனுடைய சித்தத்தை, தேவனுடைய வேதத்தை அறியாதபடியினாலே. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, புருஷர்களே உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள் என்று. இந்த அன்பை கூற வேண்டுமானால் வேதத்தை நாம் சரியானபடி வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். இந்த ஈசாக்கு வேதத்தை தியானித்தனுடைய, கர்த்தருடைய வார்த்தையை தியானித்ததனுடைய விளைவுதான் தன் மனைவியை அவளுக்கு ஒரு குறைபாடு இருந்த போதும் கூட அவன் அதிகமாய் நேசிக்கிறதை பார்க்கிறோம். மட்டுமல்ல, அவனுடைய காரியங்களை பார்த்தோமானால் ஆதியாகமம் 25:21 வாசிப்போமானால், மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குடும்பத்திலே ஒரு குறைவு வருகிற போது, குடும்பத்திலே ஒரு பற்றாக்குறை வருகிற போது ஆண்டவர் சமூகத்தை நாடுகிற ஒரு அனுபவம். இந்த ஈசாக்கு தியானிக்கிற பழக்கம் உடையவனாய் இருந்தபடியினாலே, கர்த்தரோடு கூட நெருங்கி வாழ்கிற மனிதனாய் இருந்தபடியினாலே, தன்னுடைய குடும்பத்திலே ஒரு குறைவு ஏற்பட்ட போது அந்த குறைவை நீக்க கர்த்தர்தால் தான் ஆகும், கர்த்தர் தான் இதை நிறைவேற்ற முடியும் என்பதை அறிந்து தன் மனைவிக்காக கர்த்தரை நோக்கி அவன் ஜெபிக்கிற மனிதனாக காணப்படுகிறான். அதனுடைய விளைவு என்ன? வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார் என்று. இன்றைக்கு அருமையான குடும்ப தலைவர்களே, ஆண்டவர் சமூகத்திலே நீங்கள் உங்கள் குடும்பத்திலே உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலே குறைவு, உங்கள் மனைவியிடத்திலே குறைவு, குடும்பத்திலே ஏதோ ஒரு குறைவு, எந்த குறைவானாலும் கர்த்தருடைய சமூகம்தான் நமக்கு பரிகாரமாக இருக்கிறது. அவர்தான் நமக்கு எல்லா குறைவுகளையும் நீக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இந்த ஈசாக்குனுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டருளினார். அதனுடைய விளைவு பாருங்க, வேதம் சொல்கிறது, ஈசாக்கினுடைய மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள், இரட்டையர்களை பெற்றெடுத்தாள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். டபுள் ஆசீர்வாதம், இரட்டத்தனையான ஆசீர்வாதம். குடும்ப தலைவர்கள் தியானிக்கிற போது இவ்விதமான பரிசுத்தமான வாழ்வு, குடும்ப தலைவர்கள் ஜெபிக்கிற போது இரட்டத்தனையான ஆசீர்வாதம். ஆண்டவர் சமூகத்திலே இங்க பாருங்க, இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பார்க்கிறோம். இந்த ரெபெக்காள் தன் கர்ப்பத்திலே குழந்தைகள் ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டிருக்கிற போது அவள் கர்த்தரிடத்திலே விசாரிக்க போனாள் என்று நாம் பார்க்கிறோம். பாருங்க, ஒரு ஜெப அனுபவம் உள்ள குடும்ப தலைவர் இவர் ஆபிரகாமுடைய வழி வந்தவர், ஆபிரகாமுடைய பிள்ளை. ஆனால் ரெபெக்காள் அவளுடைய தகப்பன் அவள் விக்கிரகத்தை வழிபடுகிற ஒரு குடும்பத்தை சார்ந்தவன். அவள் இங்க வந்து தன்னுடைய கணவன் ஜெபிக்கிறதை பார்த்து அவளும் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டாள். அப்போ நம்ம குடும்பத்துல நாம ஜெபிக்கும் போது நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் ஜெபிக்கிறவர்களாக மாறிவிடுவார்கள். ஆண்டவருடைய அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வேளையிலும் கூட தியானிக்கிற அனுபவம் ஆண்டவர் சமூகத்திலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எல்லாருக்கும் வேணும். ஈசாக்குக்கு நம்மை போல வேதாகமம் கொடுக்கப்படவில்லை. நமக்கு ஆண்டவர் கிருபையாய் இந்த வேதாகமத்தை நம்முடைய தாய்மொழியிலே, இன்றைக்கும் இந்திய தேசத்தினுடைய எத்தனையோ மொழிகளிலே வேதாகமம் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் நம் மீது ஆண்டவர் கிருபை வைத்து அயல் நாட்டு மிஷினரிகளை சீகன் பால்கு போன்ற தேவ மனிதனை நம்முடைய தேசத்திற்கு அழைத்து வந்து நம்முடைய சொந்த தாய்மொழியை அவர்கள் கற்று நம்முடைய தாய்மொழியை இந்த தமிழ் மொழியிலே வேதாகமத்தை அச்சேற்றி நமக்கு படிப்பதற்காக ஆண்டவர் கிருபை கூர்ந்திருக்கிறார். இந்த வேதத்தை நாம் வாசிக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது. வேதத்துல பாருங்க, உபாகமம் புஸ்தகத்துல 17ஆம் அதிகாரத்துல 20ஆம் வசனம் சொல்கிறது, அவன் லேவியராகிய ஆசாரியரிடத்திலிருந்து நியாய பிரமாண நூலை பார்த்து தனக்காக ஒரு பிரதியை எழுதி ஜீவனுள்ள நாளெல்லாம் அதை வாசிக்க கடவன் என்று சொல்லி. அப்படியானால் நம் ஒவ்வொருவருக்கும் குடும்பத்திலே தனிப்பட்ட ஒவ்வொருவருக்கும் வேதாகமத்தை நாம் வைத்திருக்க வேண்டும். ஒரு குடும்பத்துல பாருங்க, 4 பேர் இருந்தா 7 பிளேட் இருக்கும், 5 பேர் இருந்தா 9 பிளேட் இருக்கும். அப்படி சாப்பாட்டுக்கு நமக்கு இத்தனை பிளேட் இருக்கும்போது நம் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட வேதாகமத்தை நாம் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். வாங்கி வைத்துக் கொள்வது மாத்திரமல்ல, அதை வாசிக்க வேண்டும். வேதம் எவ்வளவு தெளிவாய் சொல்லுகிறது பாருங்க, தன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அதை வாசிக்க கடவன் என்று. அப்போ நாம தினம் தினம் ஆண்டவருடைய வேதத்தை வாசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி வாசிக்கிற போதுதான் நம்முடைய மனதிலே கர்த்தருடைய வார்த்தை நிரம்பும். இந்த வார்த்தையை நாம வாசிக்க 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 நம்முடைய மனது முழுவதும் மூளை முழுவதும் கர்த்தருடைய வார்த்தையினால நிரப்பப்படுவோம். அது பெரிய ஆசீர்வாதம். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வேதத்தை வாசிக்கிற அனுபவத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும். இன்னமும் கூட வேதத்தை வாசிப்பதோடு நாம் நிறுத்திவிடக் கூடாது, வேதத்தை தியானிக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் வர வேண்டுமானால், நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் வர வேண்டுமானால், நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி வர வேண்டுமானால், கனியுள்ள வாழ்க்கை நாம் வாழ வேண்டுமானால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய சங்கீதம் 1:2 சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவர் வேதத்தில பிரியமான ஒரு மக்களாக நாம் வாழ வேண்டும். ஆண்டவருடைய வேதத்தில தினம் தினம் அதிகம் அதிகமான வாஞ்சை உள்ளவர்களாக, பிரியம் உள்ளவர்களாக நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம எதற்கு அதிகமான பிரிய வைத்திருக்கிறோம், எதன் மேல அதிகமான பிரிய வைத்திருக்கிறோம்? மற்ற உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களை விட ஆண்டவருடைய வேதத்திற்கு நீங்களும் நானும் அதிக பிரியம் கொடுத்து பிரிய வைத்து இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானமாயிருக்க மனுஷர்களாக நாம் மாற வேண்டும். அப்படி தியானமாயிருக்கிற மனுஷன் தான் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம வேதத்தை வாசிக்கிறது மட்டுமல்ல, வேதத்தை தியானிக்கிறவர்களாக மாற வேண்டும். தியானிக்கிற பொழுதுதான் நம்முடைய வாழ்விலே ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். பாருங்க, வெறுமனே வாசித்தா நம்முடைய மூளை, நம்முடைய மண்டை வேத வசனத்தினால நிரப்பப்படும். தியானிக்கிற போது நம்முடைய இருதயம் கர்த்தருடைய வார்த்தையினால நிரப்பப்படும். நம்முடைய அன்னைக்கு அநேக திருச்சபைகளில பாருங்க, பிரசங்கத்துக்கு போகும்போது ஒரு டாபிக்கை, ஒரு தலைப்பை எடுத்து பிரசங்கித்தா வசனம் சொல்றதுக்கு முன்ன அந்த விசுவாசி வாசித்துருவாங்க. காரணம் என்ன? அவர்கள் மனதிலே நிறைய வசனம் இருக்கிறது. அவங்க இந்த வசனத்துக்கு விசுவாசம்னு சொன்னா, கடன் பிரச்சனை குறித்து பேசினா, இன்னும் பரிசுத்தத்தை குறித்து பேசினா, இதைத்தான் பேசுவார்னு சொல்லி அவங்க விரல் நுனியிலே அந்த வேத பகுதியை எடுத்துக்கொண்டு மூளையிலே அந்த வசனம் நிரம்பி இருக்கிறதுனால அவங்க உடனே எடுத்து வாசித்து விடுவார்கள். ஆனா அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம கவனித்து பார்த்தோமானால் அவங்க வாழ்க்கையில எந்த கனி இருக்காது, எந்த விதமான ஆண்டவருடைய சுபாவத்தை காண முடியாது. காரணம் என்ன? மூளையிலே இருக்கிற வசனம் இருதயத்திலே வரவில்லை. அப்போ நாம வெறுமனே வசனத்தை வாசிக்க வாசிக்க வேதத்தின் ரகசியங்களை, வேதத்தினுடைய காரியங்களை, வரலாறை நாம அறிந்து கொள்ள முடியுமே தவிர நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் வேண்டுமானால், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நன்மை பெற வேண்டுமானால், நம்முடைய சுபாவங்களிலே மாற்றம் வர வேண்டுமானால் நாம் கட்டாயம் வேதத்தை தியானிக்க வேண்டும். அதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஈசாக்கு கூட அவன் தியானம் பண்ணதான் சாயங்கால வேளையில வெளியே போயிருந்தானே தவிர அவன் வெறுமனே ஆண்டவர் சத்தத்தை கேட்பதற்கு மட்டுமல்ல, அவன் தியானிக்கிற பழக்கம் உடையவனாயிருந்தான். அப்படி தியானிக்கிற போதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் வரும். வேதத்தில் ஒரு வசனத்தை வாசிப்போமானால், சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் 31ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறபடியால் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகவில்லை. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை வசனம் நம்முடைய மூளையில மண்டையில இருந்து மட்டும் போதாது, அது கிரியை நடப்பிக்க முடியாது. இந்த வார்த்தை நம்முடைய இருதயத்திலே இருக்க வேண்டும். எப்போது நம்முடைய ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய இருதயத்திலே வரும் என்றால், நாம் ஆண்டவர் வசனத்தை தியானிக்க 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 தான் நம்முடைய இருதயத்திலே ஆண்டவருடைய வார்த்தை வரும். அப்படி இருதயத்திலே தேவனுடைய வார்த்தை இருக்கும்போது வசனம் சொல்லுகிறது, அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்திலே இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. அப்போ ஒரு குற்றமற்ற வாழ்க்கை, கரையில்லாத வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை நாம் வாழ வேண்டுமானால், நாம ஒரு கனியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டுமானால் ஆண்டவருடைய வேதத்தை தியானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேதத்தை நம்ம காலையில ஒரு அதிகாரம், 2 அதிகாரம், 5 அதிகாரம் வாசிக்கிறோம். அந்த நாம நம்முடைய பணிகளுக்கு புறப்பட்டு சென்று விடுகிறோம், நம்முடைய வேலை ஸ்தலங்களுக்கு சென்று விடுகிறோம், பிரயாணப்படுகிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலெல்லாம் அந்த வாசித்த வேத வசனத்தை நம்முடைய மனதிலே வைத்து அதையே மறுபடியும் மறுபடியும் சிந்திக்க சிந்திக்க தியானிக்க தியானிக்க அந்த வசனம் நம்முடைய இருதயத்திற்குள்ளே இறங்கிவிடும். அப்படி தேவ வசனம் நம்முடைய இருதயத்துக்குள்ளே இறங்கும் போதுதான் அது பலனை கொடுக்கிறதாக இருக்கிறது, அது நன்மையை கொண்டு வருகிறதா இருக்கிறது. அது அந்த வசனத்தை குறித்து ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, என் வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று இயேசு சொல்லுகிறார். அந்த ஜீவனுள்ள வார்த்தை, ஆவியாயிருக்கிற வார்த்தை நம்முடைய இருதயத்திற்குள்ளே சென்று நம்முடைய சுபாவத்தை மாற்றுகிறதாக, நம்முடைய வாழ்க்கையிலே கனியுள்ள ஒரு அனுபவத்தை கொண்டு வருகிறதாக அது இருக்கிறது. ஆண்டவர் சமூகத்திலே வேதத்தை வாசிக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, நாம் தியானிக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். தியானிக்கிற பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே கனியுள்ள வாழ்க்கை. இந்த சங்கீதம் 1ஆம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனி தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம வேதத்தில் பார்க்கிறோம், ஈசாக்கு தியானிக்கிற மனிதனாய் இருந்தபடியினால தான் அவன் பஞ்ச காலத்திலேயும் விதை விதைத்தான், 100 மடங்கு பலனை பெற்றுக் கொண்டான். அவன் செய்வதெல்லாம் வாய்த்தது. காரணம் என்ன? அவன் தியானிக்கிற மனிதன். தியானிக்கிற மனிதனுடைய வாழ்விலே அவன் மிகுந்த பரிசுத்தம் உள்ளவனாய், அவனுடைய வாழ்விலே குடும்பத்திலே ஒரு பரிசுத்தம் உள்ள ஒழுக்கம் உள்ள ஒரு மனிதனாக இன்றைக்கும் அநேக குடும்ப வாழ்வுக்கு அவன் ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாக அவன் முன்னிறுத்தப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சமூகத்திலே இந்த வேதத்தை ஆண்டவர் நமக்கு எழுதி தந்திருக்கிறார். குற்றமற்ற வாழ்க்கை வாழ வேண்டுமானால், பரிசுத்தமான ஜீவியம் ஜீவிக்க வேண்டுமானால், நம்முடைய குடும்ப வாழ்வு பரிசுத்தமான முறையிலே காணப்பட வேண்டுமானால், நம்முடைய வேதத்திலே நம்முடைய சொல்லி இருக்கிறபடி நம் ஆண்டவருடைய வேதத்தை தியானிக்கிறவர்களாக மாற வேண்டும். ஆண்டவர் இயேசு கூட சொல்லுகிறார் பாருங்க, யோவான் சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறத பாருங்க, ஆண்டவருடைய சத்தியம், இந்த வசனம் தான் சத்தியம். இதை நாம் வாசிக்கிற போது, தியானிக்கிற போது, இன்னொருபடி ஆண்டவருடைய வேத வசனம் சொல்கிறது பாருங்க. ஆண்டவருடைய வேத வசனம் விதமாக சொல்கிறது பாருங்க. லேவியராகமம் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, என் கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். வேதத்தை வாசிக்கிறது ஒரு புறத்திலே ஒரு படி, அதை தாண்டி அடுத்தபடியாக வேதத்தை தியானிக்கிற ஒரு அனுபவம், இன்னும் கூட இந்த வேதத்தை நாம் கை கொண்டு நடக்கிற ஒரு அனுபவம். ஆண்டவருடைய வேதத்தை கை கொண்டு நடப்பதற்கு இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம், ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த வேத புத்தகத்தை சுமந்து கொண்டு போகிறோம், இந்த வேத புத்தகத்தை வாசிக்கிறோம், இந்த வேத புத்தகத்தினுடைய வசனங்களை தியானிக்கிறவர்களாக மாற வேண்டும். மட்டுமல்ல, நாம் இந்த வேதத்தை கை கொண்டு என்ன எழுதியிருக்கிறாரோ, ஆண்டவர் நமக்கு என்ன கற்பனைகளை எழுதி கொடுத்திருக்கிறாரோ அதை கை கொண்டு நடப்பதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவருடைய வாழ்விலே இவ்விதமான ஒரு எண்ணம் காணப்படுகிறது. வேதத்தை அப்படிலாம் வேதத்தின்படியெல்லாம் நடக்க முடியுமா இப்படி கேட்கிற மக்களை நாம் பார்க்க முடிகிறது. அவங்க வாழ்க்கையில இதெல்லாம் இது தேவ பிள்ளைகள் தான் நடக்க, அதுக்கென்று பிரத்யேகமானவர்கள் தான் நடக்க முடியும், இதெல்லாம் நம்மால கடைபிடிக்க முடியாது என்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளே அவர்கள் வந்து விட்டார்கள். சாத்தான் இவ்விதமாக அவருடைய மனதிலே இந்த மாதிரி ஒரு களைகளை காரியங்களை விதைத்து விட்டான். ஆண்டவர் கொஞ்சம் யோசித்து பாருங்க, நாம நம்ம பிள்ளைகள் செய்ய முடியாத ஒரு காரியத்தை செய்வோமா? ஒரு நாளும் செய்ய மாட்டோம். ஒரு 5 வயசு பிள்ளையை பார்த்து 50 கிலோ மூடை தூக்க சொல்லுவோமா? தூக்க சொல்லவே மாட்டோம். அப்போ பொல்லாதவர்களாகிய நாமே நம்முடைய பிள்ளைகள் இதைத்தான் செய்யும், இதை செய்யாதுன்னு சொல்லி அறிந்திருக்கிற போது நம்முடைய பரம தகப்பன் அவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற இந்த கட்டளைகளை கற்பனைகளை நாம கை கொள்ள முடியாத, கடைபிடிக்க முடியாத காரியத்தை எப்படி நமக்கு கற்றுத் தருவார்? ஒருபோதும் அல்ல. ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற இந்த வேதத்தை உங்களால, என்னால, நம்மால இதை கடைபிடிக்க முடியும். இதை கை கொண்டு நடக்கும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் வருகிறது. ஆண்டவருடைய வசனம் தெளிவா சொல்லுது பாருங்க, என் கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வார்த்தையை கை கொண்டு நடப்பதற்கு பிரயாசப்படணும். நம்ம அனுதினமும் ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையுள்ளவர்களோ அவருக்கு பிரியம்னு சொல்லியிருக்கு. நாம உண்மையா நடப்பதற்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரயாசப்படணும். ஆண்டவர் இயேசுவே சொல்லுகிறார், கொஞ்சத்தில் உண்மை உள்ளவர்களை அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு சின்ன சின்ன காரியத்திலேயும் நாம கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க, ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு அனுபவம் உள்ளவர்களாக நாம மாற வேண்டும். அப்படி ஆண்டவருடைய வேத வசனங்களை நாம வாசிப்பது மட்டுமல்ல, தியானிப்பது மட்டுமல்ல, நாம் அதை கடைபிடிக்க பிரயாசப்படும் போது மெய்யாகவே மெய்யாகவே ஆண்டவர் நம்முடைய தனிப்பட்ட வாழ்விலேயும் நம்முடைய குடும்ப வாழ்விலேயும் பரிசுத்தமான ஒரு ஜீவியத்தை தருவார். வேதம் சொல்லுகிறபடி அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. குற்றமற்ற வாழ்க்கை, ஆண்டவர் சமூகத்திலே ஒரு கரையில்லாத வாழ்க்கை, ஒரு கனியுள்ள வாழ்க்கை நாம் வாழ வேண்டுமானால் ஆண்டவருடைய வேதத்தை ஈசாக்கை போல தியானிக்கிற அனுபவம் உள்ளவர்களாய் மாறுவோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலேயும் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை இதுதான். நீங்கள் வேதத்தை வாசிப்பது, வேதத்தை தியானிப்பது, வேதத்தின்படி நடக்க பிரயாசப்படுவது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். நாம உத்தம மார்க்கத்தாராய் மாற வேண்டுமானால், நாம கனியுள்ளவர்களாய் மாற வேண்டுமானால் கட்டாயம் இதை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆண்டவர் சமூகத்திலே நான் ஜெபிக்க போறேன். ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான வாழ்வை உங்க குடும்பத்துல கூட என்ன மாதிரி பரிசுத்த குறைச்சல் காணப்படலாம், ஒருவேளை குறைவுகள் காணப்படலாம், ஒருவேளை சமாதானத்தை இழந்திருக்கலாம். எந்த நிலையில இருந்தாலும் ஆண்டவர் சமூகத்திலே இப்போது இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக தான் வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் வாழ்விலே பரிசுத்தமான ஜீவியம் ஜீவிக்க, என்ன குறைவுகள் இருந்தாலும் குடும்ப உறவிலே எந்த சேதம் இல்லாதபடி நீங்கள் வாழ, நீங்கள் கனி கொடுக்க ஆண்டவர் சமூகத்திலே நீங்க உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் தாமே உங்களுக்கு கிருபை தருவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டும். தலை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இதோ இந்த நிகழ்ச்சியிலேயும் உம்முடைய வார்த்தைகளை கண்டு களித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. குடும்பத்திலே என்ன மாதிரி சூழ்நிலைகளில் இருந்தாலும் இப்போது ஆண்டவர் ஈசாக்கினுடைய குடும்பத்தை பரிசுத்தமாய் பாதுகாத்தது போல, குறைவு வந்த போதும் அவங்க நிறைவான சந்தோஷம் உடையவர்களாய் வாழ்ந்தது போல, அவங்க கனி உள்ளவர்களாய் வாழ்ந்தது போல, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய குடும்பத்திலேயும் தேவ சமாதானம் வரட்டும், பரிசுத்தம் காணப்படட்டும், எல்லா விதமான அப்பா ஸ்தோத்திரம் குறைவுகள் நீங்கி போகட்டும் ஐயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளிலிருந்து ஆண்டவரே நீர் கொடுத்த எழுதி கொடுத்த மகத்துவங்களை வாசிக்க ஒவ்வொருவரையும் நீர் கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்கப்பா. மணிக்கணக்கா நேரம் கொடுத்து வேதத்தை வாசிக்க, பிரியமாயிருந்து வேதத்தை வாசிக்க மட்டுமல்ல, அந்த வேத வசனத்தை ஆண்டவரே தியானிக்கக்கூடிய கிருபைகளை கர்த்தர் அருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஐயா. மாத்திரமல்ல, அந்த தியானிக்கிற வசனங்களை கை கொண்டு நடக்கக்கூடிய ஆண்டவரே எனக்கு என்ன கட்டளை கொடுத்திருக்கிறீர், இதிலே ஆண்டவர் என்ன கீழ்ப்படிய சொல்லுகிறார் என்பதையெல்லாம் உணர்ந்து உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற அனுபவம் உள்ளவர்களாய் மாற ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தரும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய வேதத்திலே தியானித்தபடியே ஈசாக்குடைய வாழ்விலே ஒரு பரிசுத்தமான ஜீவியம் ஜீவித்தது போல இன்றைக்கும் ஈசாக்கு பேசப்படுகிறார். இன்றைக்கும் ஈசாக்கு ஆண்டவரே எங்களுக்கு முன்பதாக நிறுத்தப்படுகிறார். அதுபோல இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்விலேயும் அவர்களை அநேகருக்கு மாதிரியாய் முன்மாதிரியாய் சாட்சியாய் உம்முடைய பிள்ளைகளை குடும்பமாய் வாழ வைக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். இப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆளுகை செய்யும் ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே என்ன மாதிரி குறைவுகள் இருந்தாலும், எந்த தேவைகள் இருந்தாலும், எந்த பிரச்சனையில் இருந்தாலும் ஏசையா உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் குறைவில்லாத வாழ்வு வாழ ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுகிரகம் பண்ணுவீராக. உம்முடைய நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்காய் கருத்தாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா பிரச்சனைகள், வேதனைகள், வருத்தங்கள் நீங்கி போகட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தை பரிசுத்தம் நிரப்பட்டும். கனியுள்ள வாழ்வு உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும். இப்படியே செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் மெய்யாகவே உங்க வாழ்க்கையை தனிப்பட்ட வாழ்வு, குடும்ப வாழ்வு, பரிசுத்தமான ஒரு வாழ்வுக்கு நேராய் உங்களை நடத்துவார். God bless you.